சௌமியா ரொம்பவே அடம் பிடிக்கிற பொண்ணு. ரெண்டு பசங்களுக்கு நடுவுல ஒரு பொண்ணு பிறந்ததுனால ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. அவளுக்கு பிடிச்ச வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. நிறைய காசு பணம் இருந்ததுனால அவ ரொம்பவே ஆடம்பரமா வளர்ந்தா. அதிகாலையில உதயிக்கிற சூரியனை சௌமியா பார்த்ததே இல்ல. ஏன்னா சௌமியா ஒன்பது மணிக்கு தான் எந்திருப்பா. இப்படி எல்லாமே அவ இஷ்டப்படிதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கிற பொண்ணு காலேஜ்ல பிரகாஷ் அப்படின்னு ஒருத்தனை விரும்புனா. பிரகாஷ் கூட அவளை ரொம்பவே விரும்புனா. பிரகாஷ்வ சௌமியாவோட அப்பா அம்மா வேண்டான்னு சொல்லல. ஒரு நாள் பிரகாஷ் வீட்ல இருந்து அவங்க அப்பா அம்மா சௌமியாவை பார்க்க வந்தாங்க. பிரகாஷோட அம்மா அனுசூயம்மா, அப்பாவான சூர்யா ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அனுசூய அம்மா காலைல அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு சூரியன் உதயிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு நல்ல பேரை வாங்கினவங்க. சௌமியாவை அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சௌமியா, எங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு வேலை செய்ய தெரியுமா? நான் எப்பவுமே வேலை செஞ்சதே இல்ல. அனுசூயம்மா பொட்ட பசங்க எதுக்காக வேலை செய்யறது இல்லைன்னு சௌமியாவோட அம்மாவான சீதாம்மா கிட்ட கேட்டாங்க. இந்த பக்கம் சௌமியாவோட அண்ணனான சாகர் அதுக்கப்புறம் சுனில் தங்கச்சிய பத்தி சமாதானமா பேசினாங்க. என் தங்கச்சி ரொம்ப பாசமா வளர்ந்துட்டா, அதனாலதான் அவளுக்கு எந்த வேலையும் தெரியாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அப்படி இருக்க முடியாது இல்லப்பா. உண்மைதான், அதுக்காக வேலைக்காரங்களை நாங்களே தேடித்தரோம். வேலை செய்யறதுக்கு வேலைக்காரங்களை வைக்கிறதுக்கு எதுக்காக கல்யாணம் செய்யணும்? அதென்னங்க அப்படி சொல்றீங்க? அப்போ கல்யாணம் பண்றது வேலை செய்யறதுக்கா? இல்லன்னு நான் கூட சொல்ல. சமையல் யாரு வேணாலும் செய்யலாம், ஆனா புருஷனுக்கு அன்பா சமைச்சு போடுறது பொண்டாட்டி மட்டும்தான். எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலனாலும் அவளோட புருஷனுக்கு செய்யணும் தானே. அத்தை, பிரகாஷ்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன். என்னோட பெத்த வீட்ல எனக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல, நீங்க சொல்லி கொடுங்க, நான் அதே மாதிரி செய்யறேன். உனக்கு வேலை செய்யணும்னு மனசு இருக்குல்லமா, அது போதும் எனக்கு. கல்யாணத்துக்கு முழு சம்மதம். அனுசயம்மா இப்படி சொன்னதுனால சௌமியா பிரகாஷுக்கு கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு. பெத்தவங்களோட ஆசீர்வாதத்தினால ஒன்னானாங்க. வீட்டுக்கு மருமக வந்தாலும் அசூய அம்மா ரெண்டு வாரம் மருமகளுக்கு எந்த வேலையும் கொடுக்காம அவங்களே எல்லா வேலையும் செஞ்சாங்க. மூணாவது வாரத்துக்கு அப்புறம் வேலை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அம்மா சௌமியா, கொஞ்சம் டீ போட்டு குடுமா, ரொம்ப தலைவலிக்குது. சரிங்கத்த. சௌமியா சமையல் அறைக்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆனாலும் வரவே இல்ல. அனுசூய அம்மா என்ன இன்னும் மருமக வரலன்னு சமையல் அறைக்குள்ள வந்தாங்க. சௌமியா அடுப்புல ஒரு குண்டா நிறைய தண்ணி வச்சு பாத்துக்கிட்டு இருந்தா. ஏமா, எத்தனை பேருக்கு டீ வச்சுக்கிட்டு இருக்க? உங்களுக்கு தான் அத்தை. ஆமா, இவ்ளோ தண்ணி வச்சிருக்கியே, கொஞ்சம் குறைவா தண்ணி ஏன் வைக்கல? அப்படியா, எனக்கு தெரியாது அத்தை, இதான் முதல் தடவை. ஐயோ, ஒரு கிளாஸ் டீக்காக ஒரு குண்டா தண்ணி வச்சிருக்கியே, இதுல எவ்வளவு பாலுமா ஊத்திருக்க?
அரை லிட்டர் பாலத்தை கட்டியா இருந்துச்சா, அதனாலதான் இவ்வளவு தண்ணி ஊத்துனேன். அப்ப தெரிஞ்சிச்சு அனுசூயை அம்மாவுக்கு தன்னோட மருமகளுக்கு சமையல் அறையில ஏபிசிடியே தெரியாதுன்னு. இப்படி கொஞ்ச நாளுக்கு சௌமியாவுக்கு அத்தை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. எத்தனையோ தடவை அனுசூயம்மா சொல்ல முடியாம தலைமையில அடிச்சுக்கிட்டு உக்காந்தாங்க. ஆனாலும் சௌமியாவை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் சொல்லி கொடுத்தாங்க. இப்படி ரெண்டு வாரத்திலேயே சௌமியா சமையல் செய்ய நிதானமா கத்துக்கிட்டா. அனுசூயம்மா சௌமியாவுக்கு ஒரு ஒரு வேலைய சொல்லி கொடுத்தாங்க. சௌமியா, நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வாசல் கழுவி கோலம் போட வேண்டியது உன்னோட வேலை. உனக்கு துணையா நான் கூட இருக்கிறேன். சரி அத்தை. இப்படி காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்னு அலாரம் வச்சுக்கிட்டு தூங்குன சௌமியா காலையில எந்திரிக்கவே இல்ல. எட்டு மணி ஆயிடுச்சுன்னு பிரகாஷ் தான் எழுப்புனா. சௌமியா, அஞ்சு மணிக்கு எந்திருக்கிறேன்னு சொன்ன, இப்போ டைம் எட்டு மணி ஆயிடுச்சு. தூங்கிக்கிட்டு இருக்கிற சௌமியா எந்திரிச்சு உக்காந்து, ஐயோ எட்டு மணி ஆயிடுச்சா, சீக்கிரமா எந்திரிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சீக்கிரமா எந்திரிச்சு வெளியே போய் தொடப்பத்தை கையில எடுத்து திரும்பி பார்க்கும்போது வாசல் கழுவி அழகா கோலம் போட்டு இருந்துச்சு. சௌமியாவோட அத்தை பின்னாடி வந்து நின்னு, சௌமியா, நீ ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணுன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த வீட்ல நீ மக கிடையாது, மருமக இல்லையா? இந்த வீட்ல எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். இந்த வீட்ல மருமகளா இருக்கிற நீ காலையில ஆறு மணிக்குள்ள எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிக்கணும். இதுக்கப்புறம் ஆறு மணிக்கு எந்திருக்கிறத பழக்கம் பண்ணிக்கோ. இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க, நாளையில இருந்து சீக்கிரமா எந்திருக்கிற அத்தை. அத்தை என்ன சொல்லுவாங்களோன்னு நினைச்சு சௌமியா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சா. இப்படி மறுநாள்ல இருந்து காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சா. பாவம், அவ தூக்க கலக்கத்திலேயே வீட்ல எல்லா வேலையும் செஞ்சா. தூக்க கலக்கத்திலேயே வீட கூட்டுனா. தூக்க கலக்கத்திலேயே சமையல் கூட செஞ்சா. இப்படியே தூக்க கலக்கத்துல துணியை கூட துவைச்சா. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு வந்து தூங்கிட்டா. இப்படி ஒரு நாள் தூக்க கலக்கத்திலேயே காய்கறிய வெட்டிக்கிட்டு இருக்கும்போது, சௌமியா, இந்த ஷர்ட் என்ன இப்படி இருக்கு? இத நீ துவைக்கவே இல்லையா? தோக்கிலான்னு தாங்க எடுத்தேன். ஆனா இன்னொரு தடவை நீங்க போட்டதுக்கு அப்புறம் துவைக்கலான்னு எடுத்து மடிச்சு வச்சிட்டேன். இப்படி அழுக்கா இருக்கிற ஷர்ட்டை எடுத்து மடிச்சு வச்சிருக்கியே, உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? உங்களுக்காவது கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? நான் இப்படி வீட்டு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செய்யறேனேன்னு என்ன பார்த்தா பாவமா இல்ல? என்னது, புருஷனுக்கு சேவை பண்றத நீ வேலைக்காரியா யோசிக்கிறியா? ஆமாங்க, எப்பவுமே செஞ்சா அது வேலைக்காரி தான்.
இதுக்கப்புறம் என்னோட துணிய எங்க அம்மா தோக்கிட்டோம், நீ ஒண்ணு வேலைக்காரி மாதிரி தோக்காத. இப்படி பிரகாஷ் கோவமா வெளியே வந்தான். சௌமியா கூட தன்னோட புருஷங்கிட்ட பேசினதை யோசிச்சு மனசுக்குள்ள கவலைப்பட்டா. இப்படி வீட்ல அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லா வேலை செஞ்சதுனால அவ ரொம்பவே கஷ்டப்பட்டா. இப்படி ஒரு நாள் சௌமியா வேணும்னு எந்திரிக்காம முழிச்சுக்கிட்டே பெட் மேல படுத்திருந்தா. சௌமியா, என்னாச்சு? இன்னும் எந்திரிக்கவே இல்ல? உடம்பு சரியில்லையா? மருந்து ஏதாவது கொண்டு வந்து கொடுக்கட்டா? அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை. இன்னைக்குல இருந்து உங்க வேலைய நீங்களே செஞ்சுக்குங்க. எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. சோம்பேறித்தனமா இருக்குன்னு சாப்பிடாம விட்டுருவியா? ஆமாங்க, விட்டுருவேன். எனக்கு தூக்கம்தான் முக்கியம். நீ வளர்ந்திருக்கியே தவிர உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல. இப்படி பிரகாஷ் ரூம்ல இருந்து வெளியே வந்தா. அனுசயம்மா பிரகாஷ கூப்பிட்டு சௌமியா எங்கன்னு கேட்டாங்க. பிரகாஷ் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். மருமக ரொம்ப செல்லமா வளர்ந்தவடா, கொஞ்ச நாள்ல அவளே சரியாயிடுவா. உங்க அக்கா வரால, அவளை பார்த்து இவளே கத்துக்குவா. அது வரைக்கும் நீ எதுவுமே பேசாத. அனுசுய அம்மாவோட மருமக திவ்யா கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷன் வீட்டுக்கு போனவ. லீவ்ல ஊருக்கு வந்தா. திவ்யா எப்பவுமே போல காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சா. சௌமியா அவளை அதிசயமா பார்த்தா. எட்டு மணி ஆகுறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருந்தா. அண்ணி, எட்டு மணி ஆவறதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டீங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க? சும்மா தானே உக்காருறது? ஆமா, இங்கதான் சும்மா உக்காந்து இருக்கேன். இதே எங்க ஊர்லயானா நான் சீக்கிரமா கிளம்பி ஸ்கூலுக்கு போகணும்ல. நீங்க என்னதான் டீச்சரா இருந்தாலும் கொஞ்ச நேரம் தூங்கணும், ஓய்வு எடுக்கணும்னு உங்களுக்கு தோணாதா? நான் ஓய்வு எடுக்கலன்னு உங்ககிட்ட யாரு சொன்னது? நான் தான் ஓய்வு எடுக்கிறேன்ல. நைட்டு பத்து மணிக்கு தூங்குனா காலையில அஞ்சு மணிக்கு எந்திருக்கிறேன், அது போதாதா? ஐயோ, காலையில என்னால அஞ்சு மணிக்கு எந்திருக்க முடியல. வேலைய கடகடான்னு செய்ய முடியல. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நீ வேலைக்கு போகிற பொம்பளையா இருந்தா என்ன பண்ணிருப்ப? பசங்க பிறந்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும்போது நீ என்ன செய்வ? என்னவோ அண்ணி. அதனாலதான் இப்பல இருந்தே கத்துக்கோ. நாளைக்கு உனக்கு ஒரு வேலை கிடைச்சா உனக்கு குழந்தைங்க ஆனா கஷ்டமாவே இருக்காது, பழகிரும். சௌமியா திவ்யா சொன்ன விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு போற மாதிரி, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சா. முதல்ல அவளுக்கு கஷ்டமாதான் தோணுச்சு. அதுக்கப்புறம் போக போக பழகிட்டா. சௌமியாவோட அப்பா அம்மா அண்ணனுங்க சௌமியாவை பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க. சௌமியா கடகடன்னு வேலை செய்யறது பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
சௌமியா, நீ வீட்டு வேலையை எவ்வளவு நல்லபடியா செய்யற, நீ இவ்வளவு நல்லா வேலை செய்வேன்னு நாங்க யோசிச்சியே பார்க்கல. தங்கச்சி, உனக்கு கஷ்டமா இருக்கா? ஆமா அண்ணன், எனக்கு ரொம்ப தான் கஷ்டமா இருக்கு. எதுக்காக தெரியுமா? எல்லாம் உங்களாலதான். எங்களாலயா? உன்னை கீழே கூட விடாம கையிலேயே வச்சிருந்தோமா நாங்க. அதுதான் அண்ணன், நீங்க செஞ்ச தப்பு. பொட்ட பசங்களுக்கு வேலை கொடுக்காம இருந்தா புகுந்த வீட்டுல எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உன்னை செல்லமா வளர்த்தது எங்க தப்பு அப்படின்றியா? உங்ககிட்டயே நீங்க வச்சுக்கிறதா இருந்தா எது வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனா கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு வரும்போது வேலை செய்யணும்ல. நான் இந்த வீட்டுல எல்லா வேலைய செய்யறேன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. இருபத்தி மூணு வயசு வரைக்கும் எந்த வேலையும் செய்யாம இருந்தா இப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன்னு யோசிச்சு பாருங்க. ஆமா சௌமியா, அத பத்தி நாங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்ல. ஆனாலும் எங்க அத்தை கோவம் வந்தாலும் அதை என்கிட்ட காட்டிக்காமையே இருப்பாங்க. அவரு கூட வேலைக்கு போகும்போது என் மேல கோவம் வந்தாலும் காட்டிக்க மாட்டாரு. ஒரு நாள் அவரு அழுக்கு துணிய போட்டுக்கிட்டே வேலைக்கு போனாரு. நம்ம வீட்டுல இப்படி இருப்பாங்களா? என் அண்ணனுங்க ஆயிருந்தா வீட்டையே ரெண்டாக்கிருப்பானுங்க. அனுசூய அம்மா ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு சௌமியா பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மருமகளை பார்த்து அவங்க ரொம்ப பெருமையா யோசிச்சு சந்தோஷப்பட்டாங்க. சௌமியா இப்படி நல்லபடியா மாறி இருக்கிறத பார்த்து அவளோட அப்பா அம்மா அண்ணனுங்க பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. கனகா காலையிலேயே வாசல்ல அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தா. பக்கத்து வீட்டுல யாரோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது அவளுக்கு கேட்டுச்சு. அந்த சத்தத்தை காதுல வாங்கிக்கிட்டு நடந்துகிட்டு இருந்தா. கனகாவோட புருஷன் மல்லையா சத்தத்தை கேட்டு வெளியே வந்தான். ஏண்டி, என் பசிய தீக்கிறதுக்கு எதான செய்யலாமான்னு உனக்கு யோசனை இருக்கா? யாரு வீட்டுல என்ன சண்டை நடக்குதுன்னு காது கொடுத்து கேக்குற வேலை தானா உனக்கு? ஐயோ, எல்லாம் செஞ்சு வச்சாலும் போட்டு சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா? சரி வாங்க போட்டு குடுக்கறேன். மல்லையாவுக்கு ஒரு தட்டுல இட்லிய போட்டு கொடுத்தா கனக்கா. அப்பவே அவன் சந்தேகமா அவளை பாத்துக்கிட்டு தான் இருந்தான். என்னங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காருங்க? ஆ, இப்போ பேச ஆரம்பிச்சுட்டா, இதுக்கப்புறம் சாப்பிடவே முடியாது. ஐயோ, சாப்பிட்டுக்கிட்டே நான் சொல்றத கேளுங்க. சரி சொல்லு. அந்த பக்கத்து வீட்டு புருஷன் பொண்டாட்டிய பாக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா அன்பா இருக்காங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த அன்பை இன்னைக்கு பாத்தீங்களா? அவங்களுக்குள்ள அன்பு அதிகமாயி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு நாய் மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க, பாத்தீங்களா? ஐயோ, இவ வாய் பாத்தியா எப்படியெல்லாம் பேசுதுன்னு. எனக்கு சொன்ன இந்த வார்த்தையே வெளியாருக்கிட்டையும் சொல்லிடாத. சீ, நான் என்னத்துக்கு சொல்றேன்? மத்தவங்க வீட்டு கதை எனக்கு என்னத்துக்கு? அந்த பக்கம் இந்த பக்கம் பேசி மூட்டி விடுறவ நானா? ஆமா ஆமா, உன்னை பத்தி வெளியே எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிறாங்க. சரி, நான் கோடனுக்கு போயிட்டு வரேன். மல்லையா எந்திரிச்சு வெளியே போனா. கனக்கா வாசப்படிக்கிட்ட வந்து புருஷனுக்கு டாட்டா காட்டினா. வெளியே வந்து நின்னவ சத்தமா கூப்பிட்டு சொன்னா, பாத்து போங்க.
சாயந்தரம் சீக்கிரமா வந்துருங்க. சொன்னதெல்லாம் மனசுல எதையுமே வச்சுக்காதீங்க. புருஷன் பொண்டாட்டினா சண்டை இருக்கிறது தான். தப்பிச்சேண்டா சாமி. இப்படி புருஷன் ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள வந்தா கனக்கா. அப்ப உடனே பக்கத்து வீட்டு ராஜி வீட்டுக்கு வந்தா. அண்ணி, அண்ணனுக்கும் உங்களுக்கும் சண்டை நடந்துச்சா? ஐயோ, எனக்கு எங்கிருந்து அந்த மாதிரி அதிர்ஷ்டம் எல்லாம்? பக்கத்து வீட்டுலதான் காலையில இருந்து ஒரே சண்டை. ஐயோ அப்படியா, நம்மளுக்கு என்னத்துக்கு, வாங்க வெளியே போலாம். இப்படி காலையில ஒன்பது மணிக்கு கனகா ராஜ்ய வீட்டை விட்டு வெளியே போனவங்க பதினோரு மணிக்கு தான் உள்ள வந்தாங்க. கனகாவுக்கு இது எப்பவுமே நடக்கிற விஷயம்தான். அவளுக்கு காது கொஞ்சம் தூரம். அந்த ஊர்ல எங்க சண்டை நடந்தாலும் கனகாவோட செவுடு காதுக்கு தான் முதல்ல வந்து சேரும். கனக்கம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வருவா. மல்லையா எவ்வளவுதான் சொன்னாலும் அவன் பேச்ச கொஞ்சம் கூடவும் கேட்கவே மாட்டா. ஒரு நாள் கனகாவோட பக்கத்து வீட்டுக்காரங்கான கங்கம்மா யாருக்கோ காத்துக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. கனகா அவங்கள பாத்துக்கிட்டே இருந்தா. எவ்வளவு நேரமானாலும் அவங்க வீட்டுக்குள்ள போகவே இல்ல. அவங்க காத்துக்கிட்டு இருந்தவங்க வரவே இல்ல. அத பார்த்த கனகாவுக்கு விஷயம் என்னன்னு புரியாம தாங்க முடியல. அப்பப்பப்பா, எதுக்குதான் இந்த மாதிரி இருக்கிறவங்க பொறக்குறாங்களோ என்னவோ. உடனே அவகிட்ட போய் என்ன விஷயம்னு கேட்டே ஆகணும், இல்லனா என்னோட தலை வெடிச்சிரும். இப்படி கனகா அவங்க முன்னாடி போய் நின்னா. அவங்களும் சிரிக்க முடியாம கஷ்டப்பட்டு சிரிச்சாங்க. கங்கா, எதனாலடி ரோட்ல நின்னுகிட்டு இருக்க? யாருக்காச்சும் காத்துக்கிட்டு இருக்கியா? ஆமா கனகா, எக்ஸாம் எழுத என் பொண்ணு காலையிலேயே போனா, இது வரைக்கும் வரவே இல்ல. என்னது, இன்னும் வீட்டுக்கு வரலையா? அவ எங்கதான் எக்ஸாம் எழுத போனா? நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற டவுனுக்கு தான் போயிருக்கா. மூணு மணிக்கு வரேன்னு சொன்னவ மூணு மணி நேரம் கழிஞ்சாலும் வரல. வருவா, நீங்க அவளை பத்தி யோசிச்சு கவலைப்படாதீங்க. அப்படி சொல்லி கனகா அங்கிருந்து கிளம்பி வந்தா. இதுதான் விஷயமா? மூணு மணிக்கு வரேன்னு சொன்ன பொண்ணு மூணு மணி நேரம் கழிஞ்சாலும் வரலனா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் போல. அதே நேரத்துல உப்புக்காக நாஞ்சாரம்மா கனகா வீட்டுக்கு வந்தாங்க. கனகா, கொஞ்சம் உப்பு இருந்தா குடுக்கறியா? ஆ, உப்பா, சரி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லி ஏதோ யோசிச்சுக்கிட்டே சமையலறைக்குள்ள வந்தா. நாஞ்சாரம்மா அத கவனிச்சு கனகா வந்த உடனே கேட்டாங்க, என்ன கனகா, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்ன சொல்றது, நான் அது வெளிய சொன்னா ஆவாதே. எனக்கு சொல்லு கனகா, எனக்கு சொன்னா காத்துக்கு சொன்ன மாதிரி யாருக்குமே தெரியாது. என்னான்னு சொல்ல சொல்றீங்க? கங்கம்மா பொண்ணு டவுனுக்கு எக்ஸாம் எழுத போறேன்னு சொல்லிட்டு போனாலாம், மூணு நாள் ஆனாலும் இன்னும் வரலையா. என்னது அப்படியா? அந்த பொண்ணு அப்படி பண்ணிடுச்சா? பாவம், கங்கம்மாவை பார்த்தா ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
பொட்ட பசங்களை பெத்து வளர்க்கறது சாதாரணமான விஷயமா? எனக்கு அந்த கஷ்டத்தை பத்தி நல்லா தெரியும். உனக்கு தான் பொட்ட பசங்களே இல்லையே, உனக்கு எப்படி கனக்கா இதெல்லாம் புரியுது? ஊர்ல இருக்கிற பொட்ட பசங்களை பார்த்தா என்னோட பொண்ணு மாதிரியே தெரியுது. அதுக்கு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிம்மா, அழுகாத, நான் போயிட்டு வரேன். அப்படி சொல்லி கனக்கா கவலைப்பட்டுக்கிட்டே உக்காந்தா. இப்படியே கனக்கா அங்க உக்காந்து யோசிக்க ஆரம்பிச்சா. அப்பா, என்னோட பாரத்தை இறக்கி வச்சிட்டேன். அது சரி, அந்த கங்கா சொன்னது மூணு நாளா மூணு மணி நேரமா? ஆ, போனா போட்டோம், அந்த பொண்ணு வராதது உண்மைதானே? நான்சாரம்மா கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம கனக்கா அன்னைக்கு கிடைக்கிறவங்க எல்லார்கிட்டயும் சொன்னா. இப்படி அப்படின்னு இந்த விஷயம் கங்கம்மா காதுக்கு போச்சு. கங்கம்மாவுக்கு விஷயம் தெரியும் போது மூணு மணி நேரம் மூணு வாரம் ஆயிருந்துச்சு. கங்கம்மா கோவத்தோட கனக்கா வீட்டுக்கு வந்தா. மல்லையா வெளிய போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தான். ஏண்டி கனக்கா, என் பொண்ணு எக்ஸாம் எழுத போய் மூணு மணி நேரம் இன்னும் வரலன்னு நான் சொன்னா என் பொண்ணு வீட்டை விட்டு போய் மூணு வாரம் ஆயிருக்குன்னு எல்லார்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ஐயோ கடவுளே, நான் அப்படி சொல்லவே இல்லையே. நான் மூணு மணி நேரம்னு சொல்லல, மூணு நாளுன்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன யோசிச்சாங்களோ? உனக்கு எதுக்காகடி தேவையில்லாத வேலை? மூணு நாள் மூணு மணி நேரம் இருந்தாலும் உனக்கு என்னத்துக்கு இந்த வேலை? இது நல்ல கதையா இருக்கே. கங்கம்மா சொல்றது எனக்கு சரியா கேக்கல, அதனால்தான் மூணு மணி நேரம் மூணு நாள் ஆயிடுச்சு. கங்கம்மாவுக்கு கோவம் வந்து கனக்காவோட முடிய புடிச்சா. கனக்கா கூட கங்கம்மாவோட முடிய புடிச்சுக்கிட்டா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அந்த சண்டைய தடுக்கிறதுக்காக மல்லையா நடுவுல போனா. மல்லையாவே கீழே விழுந்துட்டான். அன்னைக்கு சாயங்காலம் மல்லையா தலைய புடிச்சுக்கிட்டு உக்காந்துருந்தா. ஏங்க, அடி பெருசா பட்டுடுச்சா? நான் மருந்து ஏதாச்சும் கொண்டு வந்து போடட்டுமா? அடி பட்டது கூட பரவாயில்லடி, உன்னதான் வெட்டி போடணும். உங்கள்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் வாயை மூடிட்டு உக்காருன்னு. என்ன மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் யாருகிட்டயுமே எதுவுமே சொல்ல மாட்டேன், உங்க மேல சத்தியம். உனக்கு பெரிய கும்பிடு போடுறேன், என் மேல சத்தியத்தை வைக்காத, உன் மேலேயே சத்தியத்தை வச்சுக்கோ. எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழணும். மல்லையா தலை நிமிர்ந்து அவளை பார்த்தான். அன்னையிலிருந்து எல்லா கடவுளுகிட்டயும் என்னோட பொண்டாட்டி பேசவே கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருந்தான். எந்த கடவுளும் அவனுக்கு உதவி செய்யல. இந்த வாட்டி கனக்காவோட குறி மல்லையா மேலதான் இருந்துச்சு. ஒரு நாள் பால் ஊத்துறதுக்கு சீனையா வந்திருந்தான். கனக்கா சீனையா கிட்ட போய் பேசுனா. என்னப்பா, என்ன விசேஷம்? நான் என்னான்னு சொல்றது, இப்போ பஞ்சாயத்து எலெக்ஷன் வருதுல, அத பத்தி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா? அதுல யாரெல்லாம் இருக்கிறாங்க?
மல்லம்மா, பொல்லி அண்ணன், புல்லம்மா இப்படி சீனு விஷயத்த சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கனக்கா வீட்டுக்குள்ள வந்த உடனே சீனா சொன்னதை யோசிக்க ஆரம்பிச்சா. ஆ, அவன் என்ன சொன்னா? மல்லையாவுக்கு பைத்தியமா? மல்லையானா என்னோட வீட்டுக்காரரு, அவருக்கு பைத்தியமா? ஆனா யாருமே என்கிட்ட விஷயத்த சொல்லவே இல்ல. வீட்டு விஷயம் முதல்ல ஊருக்கு தெரியும்ன்றது இப்படிதான். அப்பவே எதேதோ யோசிக்க ஆரம்பிச்சா கனக்கா. தன்னோட புருஷனை பத்தி தானே இந்த மாதிரி விஷயம் வருதுன்னு வாய மூடிக்கிட்டு கனக்கா சும்மா இருக்காம இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு வாய மூடிக்கிட்டா. ஆனா அவளால இருக்க முடியல. நாஞ்சார் அம்மா சரியான நேரத்துக்கு வந்து அவளுக்கு முக்தி கொடுத்தாங்க. என்ன கனக்கா, உன் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? எங்க வீட்டுக்காருக்கு பைத்தியமா? இப்படி அந்த விஷயம் கனக்கா வாயிலிருந்து வெளியவே வந்துருச்சு. இப்படி மல்லையவுக்கு பைத்தியம்னு விஷயம் எல்லா பக்கமும் பரவி போச்சு. பாவம், இந்த விஷயம் தெரியாத மல்லையா யாருகிட்ட பேசினாலும் எல்லாரும் அவங்கிட்ட இருந்து தூரம் போயிட்டு இருந்தாங்க. என்ன இவங்க எல்லாரும் நான் பேச போனா என்கிட்ட இருந்து தூரம் போறாங்க, என்ன விஷயம்? என்னங்க ஏதோ யோசிக்கிறீங்க? ஒண்ணு இல்ல, எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா பார்த்து தூரமா போறாங்க. ஆமாங்க, எல்லாமே கலிகாலம், உங்களுக்கு தான் இந்த நிலைமை வரணுமா? இப்படி ஊரு பெரியவங்க மல்லையாவை விசாரிக்க அவன் வீட்டுக்கு வந்தாங்க. மல்லையா, இப்போ நீ எப்படி இருக்க? எனக்கு என்னங்க, நல்லாதான் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியர் இருக்காரு, அவர்கிட்ட ஒரு வாட்டி போனா போதும், பைத்தியமெல்லாம் விட்டு போயிடுமா. ஆமா, எனக்கு பைத்தியம்னு யார் உங்களுக்கெல்லாம் சொன்னது? ஊரு முழுக்க இப்படிதான் பேசிக்கிறாங்க, உனக்கு இந்த விஷயம் தெரியாதா? ஐயோ கடவுளே, எனக்கு பைத்தியம் இல்லைங்க. யாரு இப்படி ஊரு பூரா சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியல. என்னது, உங்களுக்கு பைத்தியம் இல்லையா? எதனால அந்த வீரையா அப்படி சொன்னாரு? அப்படி சொல்லி சீனையாவை கூப்பிட்டாங்க. ஏண்டா சீனையா, எனக்கு பைத்தியமா? அது எனக்கு எப்படி ஐயா தெரியும்? டேய், பேச்ச மாத்தாதடா, நீ தானடா என்கிட்ட காலையில சொல்லிட்டு போன. ஐயோ அம்மா, நான் எப்பம்மா அப்படி சொன்னேன்? டேய், நீ என்னடா சொல்லிட்டு போன? பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு யாரெல்லாம் நின்னு இருக்காங்கன்னு அம்மா கேட்டாங்க என்கிட்ட. பொல்லி அண்ணா, பாபு அண்ணன், புள்ளி அம்மான்னு சொன்னேன். அந்த வார்த்தையை கேட்டுட்டு அவங்க ஒண்ணுமே பேசல. எனக்கு புரிஞ்சிருச்சு, நீங்க எல்லாம் போங்க. அப்போ எனக்கு தாங்க சரியா காதுக்கு கேட்கல. நான் அவசரப்பட்டு உங்களுக்கு பைத்தியமா இருக்கும்னு நினைச்சு என்னோட பிறந்த வீட்டுக்கே போயிடலான்னு நினைச்சேன். ச்சே, இப்ப கூட ஒன்னும் குறையில. இப்ப கூட நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிடு, இல்லனா அங்கேயே அந்த நாக்க வெட்டிட்டு வா. கனக்காவ ஒரு மூலையில உக்கார வச்சான். அவ்வளவுதான், இந்த ஜென்மத்துக்கு மல்லையாவுக்கு கனக்காவ ஒண்ணுமே செய்ய முடியாது.